என் மீதான அவளது பாசம் சற்று அதிகப்படியாகவே இருந்தது. விளங்கிக் கொள்ள சிரமமாக இருந்தது. தன் தாயை விட என்னைத்தான் அதிகம் நேசிப்பதாக அவள் கூறியது நம்பும்படியாக இருக்கவில்லை. பராமரிப்புக்காக என்னிடம் வரும் 4 வயது சிறுமி அவள். பராமரிப்பு நேரம் முடிந்த பின்பு தாயிடம் செல்ல ஆயத்தமாகு என்று சொன்னால் போக விருப்பமில்லாமல் என்னுடனேயே தொடர்ந்து நிற்கப் போகின்றேன் என்று அடம்பிடிப்பாள். ஓடி பிடித்து அவள் காலணிகளை அணிவித்து அவளை அனுப்பி வைப்பதற்குள் போதும் என்றாகிவிடும் எனக்கு. அவளின் அபரிமிதமான அன்பு எனக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் இது என்னவாக இருக்கும் என்று யோசிக்க தோன்றியது. ஆழ்ந்து யோசித்ததில் விடையும் கிடைத்தது. விடை கிடைத்த போது எனக்கு குழந்தை உளவியல் மட்டுமல்லாது பெரியவர்களின் உளவியலும் புரிந்து போயிற்று. குழந்தைகளின் எண்ண ஓட்டமும் பழக்கங்களும் அடிக்கடி மாறிக்கொண்டிருப்பவை. அவர்கள் வளரும் பிள்ளைகள், அதனால் தான் அப்படி. இப்போது நான் புதிதாக அவளில் ஒரு சில மாற்றங்களை அவதானிக்கிறேன். இதுவரையில் தனக்கான சின்ன சின்ன வேலைகளை தானே செய்து கொண்டிருந்தவள் திடீரென அந்த நல்ல பழக்கத்தை கைவிட்டு தனக்கான வேலைகளை நானே செய்ய வேண்டும் என எதிர்பார்க்க ஆரம்பித்து விட்டாள். கிட்டத்தட்ட என்னை ஒரு வேலைக்காரி போலவே பாவிக்க ஆரம்பித்து விட்டாள். விருப்பமற்ற வேலையாயினும் ஓரளவிற்கு அதை நான் செய்து கொண்டுதான் இருந்தேன். என் மீதான அபரிமிதமான அன்பிற்கு அதுதான் காரணமோ என்று எனக்குள் பொறி தட்டியது. அவள் சிறு குழந்தை, இன்னும் 2 மாதத்தில் இந்த தவறான பழக்கத்தில் இருந்து விடுபட்டு விடுவாள். ஒரு சிறுவர் பராமரிப்பாளராக என் கடமையும் அதுதான். குழந்தை வளர்ப்பின் அடிப்படை தத்துவங்களில் இதுவும் ஒன்று. அவரவர் தத்தமக்கு முடிந்த தம் சொந்த தேவைகளை அடுத்தவர்களை எதிர்பார்க்காமல் தாமே செய்ய வேண்டும். சிறு பிராயத்தில் பழகுகின்ற இந்த பழக்கம் ஆயுள் முழுவதும் தொடர வேண்டியது. இதில் என்னை அதிகம் யோசிக்க தூண்டியது அவளின் இந்த நடத்தையை பெரியவர்களிடமும் அவதானிப்பதுதான். யாராவது எம்மிடம் அபரிமிதமான அன்பை பொழியும் போது அப்படியே நெகிழ்ந்து போய்விடுவோம். அதைவிட வேறு இன்பமே இல்லை என்றிருக்கும். ஆனால் ஜாக்கிரதை மக்களே, அடுத்தவர் எம்மீது காட்டும் அன்பில் ஒருவேளை சுயநலமும் இருக்கும். அதாவது நீ உன்னையும் கவனித்து என்னையும் கவனித்துக்கொள், பதிலாக நான் உனக்கு நான் என் அன்பை தருகிறேன் என்ற கொள்கை அந்த அன்பிற்குள் மறைந்திருக்கும். உம்மோடு கூட வாழ்பவர் ஒருவரால் முடியாத காரியத்தை நாம செய்து கொடுப்பது உதவி. எம் வாழ்க்கையில் அடுத்திருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களாக நாம் இருப்பது நிச்சயம் அவசியம். ஆனால் அவர் தாம் கட்டாயம் செய்ய வேண்டிய தம் சொந்த வேலைகளை தம் சோம்பேறித்தனத்தால் உங்களை செய்ய பணித்து பதிலுக்கு உங்களை அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் அந்த அன்பு ஒரு எல்லைக்கு மேல் தொந்தரவானதாக ஆகிவிடும். உங்களை யாராவது அன்பு செய்தால் அவர் தம் சொந்த வேலைகளை உங்களை செய்ய பணிக்கிறாரா, நிர்பந்திக்கிறாரா, கெஞ்சுகிறாரா என்பதை அவதானித்துக் கொள்ளுங்கள். பின்னாளில் குத்துது குடையுது என்ற அவஸ்தையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள்.